Hi viewers, welcome to South Indian Recipe. காலையிலே பார்த்தீங்கன்னா டிஃபன் செய்கிறதுக்காக நமக்கு தோசை மாவு தீர்ந்து போச்சுன்னா கவலையே வேண்டாங்க. ஏன்னா எல்லார் வீடுகள்லையுமே அவல் அவைலபிளாக இருக்கும். அவல் வச்சு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவல் அடை, அதாவது காரமான அடை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இனிப்பான அடை. இந்த கார அடைக்கு வந்து நம்ம வந்து கார சட்னியோ தேங்காய் சட்னியோ வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். அது மாதிரி சில பிள்ளைங்க பார்த்திங்கன்னா காரமாக சாப்பிடாது, அதுக்காக வந்து இனிப்பாக தேங்காவும் வெல்லமும் வச்சு எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. இதில் வந்து நான் வந்து ரெண்டரை கப்பு அவல் எடுத்திருக்கிறேன். இந்த கப்புக்கு ரெண்டரை கப்பு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை நான் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அரை கப், இது அரை கப்பு தண்ணி. நான் எந்த கப்பில் அவல் அளந்தனோ அந்த கப்புக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றி இதை நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடலாம். அது நல்லா ஊறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்கணும். அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப குறகுறப்பாகவும் அரைக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இந்த மாவுக்கு தேவையான உப்பு. இதோட பார்த்திங்கன்னா முக்கால் கப்பு கோதுமை மாவு, இதோட முக்கால் கப்பு கோதுமை மாவு சேர்த்து தோசை பக்குவத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கிடணும். கரெக்டான உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இப்போ இதை நான் தோசை பக்குவத்துக்கு கரைச்சி வச்சாச்சு. இனி உடனே இதை செய்யக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் இந்த மாவு வந்து இப்படியே இருந்து ஊறட்டும். அதுக்காக நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அவல் இனிப்பு அடை செய்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு வானில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து எப்படின்னா ஒரு கப்பு அளவுக்கு தேங்காய். தேங்காவை ரொம்பவும் வறுக்க வேண்டாம், லேசாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இப்படி வறுத்து எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் வந்து நமக்கு நெய்யில் வறுக்கும்போது நல்ல ஒரு மணம் வரும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து இந்த தேங்காவை நெய்யில் வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த அவல் இனிப்பு அடை செய்யும்போது இந்த தேங்காய் சேர்ந்து அந்த அடையோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிள்ளைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது ஒரு நிமிஷம்தான், அப்படியே ஒரு க கலரும் கொடுக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். லைட்டாக இதை இப்படி வறுத்து சூடு பண்ணி எடுத்தாலே போதும், மணமாக இருக்கும். இவ்வளோதாங்க. இனி இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். வச்சு எடுத்து வச்சுருந்த மாவை நான் பாதி பாதியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து க அவல் கார கார அடை செய்ய போகிறேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் சின்னதாக சல்லியாக அதை வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மிளகாவும் இஞ்சியும் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையும் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சின்ன சீரகத்தையும் அது மாதிரி மிளகு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம இதில் சேர்த்து வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் கரைச்சி வச்சுருக்குறோம். உப்பு பார்த்துக்கணும், உப்பு சரியில்லாட்டா உப்பு சேர்த்துக்கணும்னா கொஞ்சம் இதில் கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணும்போது நல்லா கலர் கொடுக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அவல் கார அடைக்கி.
மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தோசைக்கல் அடுப்பில் வச்சு தோசைக்கல் சூடாகட்டும். கல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மாவு அதில் ஊற்றி நமக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு விரித்து எடுத்துக்கலாம். மாவை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வேகட்டும் ஒரு பக்கம். இருக்கிறதுக்காக நம்ம சுற்றி லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். வேகட்டும். ஒரு பக்கம் வெந்தோடனே திரும்ப அடுத்த பக்கம் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். ஏன்னா இதில் வெங்காயம் எல்லாமே நம்ம பச்சையாக போட்டிருக்கோம், வதக்கி போடல. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் அப்படி பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால அது வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் இருக்கும்போது தான் வேகும். பட்டுன்னு வெ வெந்துடுச்சுன்னா வெங்காயம்லாம் வந்து கொஞ்சம் கடிப்படுறாப்புல இருக்கும். ஸோ இது நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை மறுபக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் வேகட்டும். அருமையான கிறிஸ்பியான அவல் கார அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லா மாவையும் நம்ம இப்படி போட்டு எடுத்துக்கலாம். இப்படி செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டில் அந்த மாவை வந்து நம்ம பிள்ளைங்க சில பிள்ளைங்க வந்து எரிப்பாக சாப்பிட்றத விட இனிப்பாக சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்காக இது மாவை இப்படி விரித்து விட்டுக்கலாம். மாவு வேகட்டும். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த பக்கமும் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம தேங்காவும் வெல்லமும் சேர்த்து கலந்து வச்சுருக்குறோம்ல, அந்த கலவையை வந்து ஒரு பாதி பாதிக்கு போட்டால் போதும். இது நல்லா வேகணும்னு வேண்டாம். ஏற்கனவே இந்த சூடில் வெல்லம் தான் இது வந்து வெந்துடும். இப்போ இதை வந்து நம்ம பாதியாக மடித்து திருப்பி போட்டுடலாம். ஏற்கனவே ரெண்டு பக்கம் வெந்தது தான். இவ்வளவு தான். இனி இதை நம்ம இப்படியே எடுத்துக்கலாங்க.
Thank you for வாட்சிங் வீடியோ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.